அனுமான், கருடன் யார் உண்மையில் வலிமையானவர்? ஒருநாள் கருடன் பெருமையாக, இந்த உலகில் என்னை விட வேகமாக பறக்க யாருக்கும் முடியாது என்று நினைத்தார். தன்னுடைய வலிமையை நிரூபிக்க யாராவது ஒருவருடன் போட்டி நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தார். அப்போது அவருக்கு அனுமான் நினைவுக்கு வந்தார். அனுமான் பலமானவனாக இருந்தாலும் என்னை மிஞ்ச முடியாது என்று கருடன் எண்ணினார். இதை சோதிக்க அனுமானைச் சந்தித்து, நாம் வானத்தின் எல்லையை அடைந்து திரும்பி வரலாம். யார் முதலில் திரும்ப வருகிறாரோ அவரே மிக வலிமையானவர் என்று சவால் விட்டார். அனுமான் எதையும் பெருமைப்படுத்திக் கொள்ளாமல் சம்மதித்தார். இருவரும் புறப்பட்டார்கள். கருடன் மின்னல் வேகத்தில் பறந்தார். ஆனால் அனுமான் மனதில் ராமரை நினைத்து பறந்து சென்றார். சில நொடிகளில் அனுமான் திரும்பி வந்துவிட்டார். ஆனால் கருடன் இன்னும் வழியிலேயே இருந்தார். இதைக் கண்ட அவர் அதிர்ச்சியடைந்து, இது எப்படி சாத்தியமானது என்று கேட்டார். அனுமான் சிரித்தபடி, நான் எப்போதும் எனது சக்தியை பெருமைப்படுத்திக் கொள்ள மாட்டேன். என் சக்தியின் ரகசியம் பக்தியில் இருக்கிறது. ராமனின் நினைவால் எனக்கு எல்லாம் சாத்தியம்தான் என்று கூறினார். கருடன் இதை உணர்ந்து அனுமானை வணங்கி, நீ உண்மையிலேயே மிகச் சிறந்தவன் என்று ஏற்றுக்கொண்டார்.